Hi friends, welcome back to V S AARI Designer. எல்லோரும் நல்லா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான கிளாஸில் நம்ம என்னென்ன ஈஸியாக இருக்க ஸ்டிச்சஸ் ஆரியில் அதை வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்துடலாம். இன்றைக்கான கிளாஸில் நம்ம வந்து French knot and long French knot எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கை ஊசி சொல்கிறோம்ல, கை அந்த ஊசி எடுத்து அதோட நம்பர் சிக்ஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கங்க. நீடில் வந்து கொஞ்சம் லென்த்தாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கங்க. வாங்கிக்கிங்க. வாங்கின பின்னாடி சில்க் த்ரெட் எடுத்துக்கங்க. சில்க் த்ரெட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு லாங் சைஸ் நோட்டு தேவைப்படும். லாங் சைஸ் நோட்டு எது, இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் லாங் சைஸ் நோட்டு எதுக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் ஒன் ஆர் டூ நாட்ஸ் தான் நம்ம போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இது போதுமானது. நல்லா ப்ராக்டிஸ் ஆன பின்னாடி கொஞ்சம் இந்த த்ரெட்டோட லென்த் அதிகப்படுத்தி நம்ம ஒர்க் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு சிக்கு விழுகிறது கொஞ்சம் அதிகமாக விழுகாது. அதுக்காக தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு லாங் சைஸ் நோட் எடுத்துக்கோங்க. அதோட லென்த் பக்கத்தில் இப்படி த்ரெட்டை வச்சு இங்கே வந்து டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், சரிங்களா? இந்த மாதிரி ஃபைவ் சுற்றி சுற்றிக்கணும். சுற்றிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அந்த மாதிரி அஞ்சு லைன் இந்த பக்கம் இருக்கணும், அந்த பக்கம் இருக்கணும். இந்த இடத்துல த்ரெட்டை நல்லா மொத்தமாக ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு த்ரெட்டை கட் பண்ணிடணும், சரிங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா நமக்கு என்னென்னா இந்த மாதிரி டென் ஸ்டாண்ட்ஸாக கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நமக்கு வந்து டென் பார்த்திங்கன்னா டென் ஸ்டாண்ட்ஸாக கிடைக்கும். அதாவது நம்ம எடுக்கிற லென்த்தை பொறுத்து மொத்தம் எண்ணெய் பார்த்திங்கன்னா பத்து நூல் இருக்குது. இதில் எடுத்துகிட்டு இந்த ஓரத்தில் ஜஸ்ட்டு ஒரு இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கணும், சரிங்களா? கையில் இப்படி சுற்றி எடுத்து ஜஸ்ட் இப்படி பிடிச்சி ஒன்று ரெண்டு டைம் கூட நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு லைட்டாக இதில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கங்க, ஓகேங்களா? போட்டுட்டு ஜஸ்ட் த்ரெட்டை என்ன பண்ணுறீங்கன்னா மேலேருந்து யூஸ் பண்ணக்கூடாது, இந்த கிளாத்துக்கு கீழே கொண்டு போயிடணும், சரிங்களா? இந்த ஃப்ரேம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ரேமுக்கு அடிப்பக்கம் கொண்டு போய் ஜஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, நீடில் இன்னும் கொஞ்சம் நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி ஃப்ரேம்க்கு அடியில் நீட்டில் கொண்டு போய் அப்படியே நீட்டில் மெதுவாக வெளியெடுங்க. இப்படி வெளியே எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு லாக் கீழே போட்டிருக்கோம்ல, அது நின்றுக்கும். இப்படி எடுத்துட்டு இப்படி என்ன பண்ணணும்னா நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் நீட்டில் பிடிச்சிருப்போம். அடுத்து வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு, சரிங்களா? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த நீடில் நல்லா அப்படி பிடிச்சிட்டு த்ரெட்டை என்ன பண்ணணும்னா நம்ம லெஃப்ட் ஹேண்ட் பிடிச்சிருக்கோம்ல, இந்த இதுக்கு பேக் சைடில், சரிங்களா? இந்த ஆள்காட்டி விரல் தெரியுதுங்களா? இந்த ஆள்காட்டி விரலோட அந்த சைடில் நீடில் கொண்டு போய் இப்படி ஒரு சுற்று சுற்றிக்குங்க. ஓகேவா? ஒரு சுற்று சுற்றி நீட்டில் என்ன பண்ணணும்னா நல்லா அப்படி நூலை எடுத்துகிட்டு பக்கத்தில் அந்த ஹோல்குள்ளே கிடையாது, கொஞ்சம் தள்ளி ஒரு பாயிண்ட், அந்த ஒரு நூல் சொல்லுவோம்ல, அந்த ஒரு நூலில் இப்படி தள்ளி பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை இப்படி டைட்டாக ரெண்டு கை ரெண்டு விரலில், சரிங்களா? இந்த ஆள்காட்டி விரல்லையும் இந்த கட்டை விரலையும் லைட்டாக பிடிச்சிட்டு லைட்டாக அப்படியே மெதுவாக இழுத்திங்கன்னா அழகாக இப்படி ஒரு நாட் விழுந்துடும். சரிங்களா? இப்போ சிக்கு இல்லாமல் நமக்கு ஒரு அழகான ஃப்ரெஞ்ச் not சின்னதாக கிடைக்கும். சரிங்களா? இதே இது எனக்கு இன்னும் வந்து ஃப்ரெஞ்ச் not வந்து பெருசாக தெரியணும், கொஞ்சம் பஃபியாக தெரியணும் அப்படின்னா மறுபடியும் நீடில் அடியில் கொடுத்து மேலே இழுத்துக்குங்க. இப்போ இப்போ நான் பிடிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த இடது கை பக்கத்தில் இருக்க இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த அந்த விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த விரலுக்கு அடியில் அந்த சைடில் அதுக்கு நேராக கீழே கொண்டு போய் நீடில் அப்படி வச்சு ஒன்று ஒரு சுற்று சுற்றிடுறீங்க. மறுபடியும் இன்னொரு சுற்று சுற்றி த்ரெட்டை இந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா பிடிச்சிட்டு டைட்டாக நல்லா பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு பக்கத்தில் நீட்டில் அப்படி பாயிண்ட் பண்ணி மறுபடியும் இப்படி இது பண்ணி இன்சர்ட் பண்ணுறீங்க. இந்த இடது கையில் இருக்க த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா நீடில் உள்ளே போன பின்னாடி இப்படி ஆள்காட்டி விரல் கட்டை விரல் ரெண்டு விரலையும் இப்படி பிடிச்சிட்டு மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக அப்படியே எடுத்து விடுங்க. இப்போ என்ன ஆகும்னா அப்படியே அந்த நாட் வந்து இன்னும் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் பெருசாக விழுகும். சரிங்களா? டபுள் டைம் போடும்போது இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக விழுகும். சரிங்களா? இதுக்கு பேர் தான் ஃப்ரெஞ்ச் not அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் நான் வந்து உங்களை லாங் சைஸ் நோட்டில் பண்ண சொல்கிறேன்னா ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு சிக்கும் விழுகாமல் இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்துலேயே வந்து நம்ம கொஞ்சம் லென்த்தாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கும்போது சிக்கு விழுந்துச்சுன்னா ஐயோ அப்படி எனக்கு வரல அப்படின்னு சொல்லி வரக்கூடாது. அதுக்காக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இதிலே லாங் ஃப்ரெஞ்ச் not அப்படின்னு சொல்லுவோம். லாங் ஃப்ரெஞ்ச் not எப்படி பண்ணுறதுன்னா ஜஸ்ட்டு இப்படி ஒரு we shape மாதிரி ஒரு லைன் போட்டுங்க. இப்படி வரைஞ்சி சென்டரில் இந்த லைன் லென்த்தாக போடுங்க. ஓகேவா? இப்படி ஒரு லைன் போட்டு என்ன பண்ணுறேன்னா சென்டரில் நீடில் கொடுத்து இந்த இதுக்கு நடுவில் கொடுத்து த்ரெட்டை வெளியே எடுக்கிறீங்க. எடுத்து ஒரு சுற்று சுற்றி இந்த லென்த்தாக பாயிண்ட் முடியுது இல்லையா, அந்த அளவுக்கு போய் நீடில் என்ன பண்ண, இந்த நூலை வந்து இப்படி இப்படி சைடில் இப்படி இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் கொண்டு போய் பிடிச்சிக்குங்க. ஸ்டார்டிங்கில் பேசிக்கில் பழகும்போது இப்படி இழுத்து பிடிச்சிட்டு என்ன பண்ணணும்னா லைட்டாக அப்படியே மெதுவாக டைட்டாக பிடிச்சிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் விடுங்க. விட்டுட்டு என்ன பண்ணணும், லைட்டாக அப்படி கீழே இழுத்து இந்த இடத்துல பிடிச்சிட்டிங்கன்னா இங்கே ஒரு not form ஆயிரும். சரிங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், சேம் தான். என்ன பண்ணால் லைட்டாக இந்த இடத்துல இதே சென்டரில் மறுபடியும் நீடில் பாயிண்ட் பண்ணி ஹோலில் த்ரெட்டை மறுபடியும் வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுத்து என்ன பண்ணுறேன்னா இன்னொரு நாட். சரிங்களா? இது வந்து சைஸ் கொஞ்சம் சிறுசாக தான் போட்டிருக்கேன் இந்த வி ஷேப்புங்கிறது. மறுபடியும் பிடிச்சிட்டு த்ரெட்டை ரெண்டு கையில் நல்லா பிடிச்சி இழுத்துட்டு நீடில் இன்சர்ட் பண்ண பின்னாடி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கங்க. மெதுவாக அப்படி இழுங்க. இப்படி இழுத்தீங்கன்னா இன்னொரு நாட் இங்கிட்டு ஃபார்ம் ஆகிடும். ஓகேவா? அதே இது அதே ஹோலில், ஹோல் பெருசாலாம் ஆகாது, மறுபடியும் அதே ஹோலில் லைட்டாக மறுபடியும் நீடில் பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை வெளியெடுங்க. வெளியே எடுத்து மறுபடியும் சேம் இதே தான். ஒன்று ஒரு சுற்று சுற்றினா போதும், ரெண்டு தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் தின்ன திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கலாம், நம்ம ஒன்று மட்டும் போதும். ஒன்று எடுத்து சுற்றி சேம் இதே தான் பக்கத்தில் கொடுத்து ஸ்டார்டிங்கில் பழகும்போது இந்த மாதிரி த்ரெட்டை இப்படி பிடிச்சி பிடிச்சி பழகுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈஸியாக வந்துடும், டென்ஷன் இருக்காது மேக்ஸிமம். இந்த மாதிரி மறுபடியும் இன்னொரு நாட் பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் லாங் ஃப்ரெஞ்ச் not சொல்லுவோம், லவங்கம் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி இதுக்கு பேர் தான் French knot, long French knot. ஓகேங்களா? இப்போ கண்டிப்பாக இந்த இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன். இதே.